Welcome to my channel Info Mizzle. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தோப்புக்கரணம் அப்படிங்கிற பயிற்சியை பற்றி புராணம் சொல்கிறதையும் அதற்கு பின்னால் உள்ள அறிவியல் உண்மைகளையும் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கஜமுகாசுரன் எனும் அசுரன் ஒருத்தன் இருந்தான். அவன் தான் பெற்ற வரத்தின் வலிமையால் தேவர்களை அடிமைப்படுத்தி அவர்களுக்கு பலவிதமான கொடுமைகள் செய்து வந்தான். தன்னை காணும்போது எல்லாம் தோப்புக்கரணம் போட வேண்டும் என்று தொல்லை செய்து வந்தான். தேவர்களும் வேறு வழியின்றி அவன் சொல்வது எல்லாம் செய்து வந்தனர். ஒரு நாள் தேவர்கள் தங்களின் துயரம் தாங்காமல் விநாயகர் பெருமானிடம் முறையிட்டனர். தேவர்களின் பிரார்த்தனையில் மனமுருகிய விநாயகர் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்ய புறப்பட்டார். விநாயகரையும் தோப்புக்கரணம் போடுமாறு கஜமுகாசுரன் ஆணையிட்டான். அதனால் மிகுந்த கோபம் அடைந்த விநாயகர் தன் தந்தத்தால் அவனை குத்தி கொன்றார். கஜமுகாசுரனை அழித்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தேவர்கள் விநாயகர் பெருமானுக்கு தோப்புக்கரணம் போட்டு மரியாதை செய்தனர். அன்று முதலே விநாயகருக்கு தோப்புக்கரணம் இடும் முறை உருவானது. இப்போ தோப்புக்கரணம் போடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். தோப்புக்கரணம் போடும்போது நாம் நமது காது மடல்களை பிடித்துக் கொள்கிறோம். காது மடல்களில் உடலின் எல்லா உறுப்புகளையும் இணைக்கின்ற புள்ளிகள் இருக்கின்றன. காது மடல்களை பிடித்து தோப்புக்கரணம் போடும்போது உடலின் எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கான ஒரு தூண்டுதல் கிடைக்கிறது. இடது கையில் வலது காதையும் வலது கையில் இடது காதையும் பிடித்துக்கொண்டு உட்கார்ந்து எழும்போது மூளையின் இரு பகுதிகளும் சமமாக பலனடைகின்றன. உட்கார்ந்து எழும்போது காலில் உள்ள சோலியஸ் என்ற தசை இயங்க ஆரம்பிக்கிறது. இந்த சோலியஸ் தசையால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராகும். உட்கார்ந்து எழும்போது உள்ளிழுக்கும் மூச்சுக்காற்றில் உள்ள பிராணவாயு மூளைக்கு சென்று உடலுக்கு புத்துணர்ச்சியையும் மனதிற்கு அமைதியையும் தருகிறது. இந்த எளிய உடற்பயிற்சியால் மூளையின் செல்களும் நியூரான்களும் சக்தி பெறுகின்றன. இப்போ இந்த தோப்பு கரணத்தை முறையாக எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நாம் அணிகிற ஆடைகளை தளர்வாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. முதல்ல நம்முடைய தோள்பட்டை அளவுக்கு கால்களை விரித்து வைத்து நிற்க வேண்டும். இடது கையால் வலது காது மடலையும் வலது கையால் இடது காது மடலையும் பிடிக்க வேண்டும். கட்டை விரல் வெளியேயும் ஆள்காட்டி விரல் உட்பக்கமாகவும் இருக்க வேண்டும். வலது கை கண்டிப்பாக இடது கையின் மேல் இருக்க வேண்டும். தலையை நேராக வைத்துக்கொள்ள வேண்டும். இந்நிலையில் பாதங்களை முழுமையாக தரையில் பதித்து உட்கார்ந்து எழ வேண்டும். நம்மால் எந்த அளவுக்கு சிரமம் இல்லாமல் உட்கார முடியுமோ அந்த அளவுக்கு உட்கார வேண்டும். அப்படி உட்காரும் பொழுது மூச்சுக்காற்றை உள்ளே இழுக்க வேண்டும்.
பின்பு மூச்சுக்காற்றை வெளியேற்றியபடியே எழுந்து நிற்க வேண்டும். இதன் மூலம் நமது தண்டுவடத்தின் மூலாதாரத்தில் சக்தி உருவாகும். இதை அதிகாலையில் சூரிய வெளிச்சத்தில் செய்வது நல்லது. தினமும் ஏழு, பதினாலு, இருபத்தொரு முறைகள் என அவரவருக்கு முடிந்த எண்ணிக்கையில் தொடர்ந்து செய்யும் பொழுது கூடுதல் பலன்களை பெறலாம். நம் முன்னோர்கள் விநாயகர் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இதை வைத்துள்ளனர். இதன் மூலம் நாம் விநாயகர் பெருமானின் ஆசையும் அருளும் பெறுவதோடு மட்டுமில்லாமல் தோப்புக்கரணம் போடுவதால் கிடைக்கும் நன்மைகளையும் பெறலாம். This video is sponsored by Buymote e-commerce private limited. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப் மூலமா ஆர்டர் செய்தால் பொருட்கள் உங்கள் வீட்டிலே வந்து சேரும்.